ஓம் சாய்ராம். அனைத்து சாய் பக்தர்களுக்கும் வணக்கம். சாய்ராம். சாய் சீனு சாய்ராம். இன்றைய தினம் நம்ம ஷிரடியிலிருந்து ஒரு பதிவை கொடுக்குறோம் சாய்ராம். இந்த பதிவு ஒவ்வொரு சாய் பக்தர்களுக்குமே ரொம்ப ஒரு பயனுள்ள ஒரு முக்கியமான ஒரு பதிவாக இருக்கும். இந்த பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம ஷிரடியோடைய மெயின் என்ட்ரன்ஸில் இருந்து பாபாவுக்கு நன்றியும் நமஸ்காரத்தையும் சொல்லிட்டு இந்த பதிவை ஆரம்பிக்கலாம். சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகராஜிக்கு ஜெய். கோடான கோடி நன்றிகள் சாய்பாபா, கோடான கோடிகள் நன்றி குருதேவா, கோடான கோடி நன்றி மாலிக் சப்தா மாலிக் யக். ஓம் சாய்ராம். சாய்ராம். பாபாவுடைய இந்த புனிதமான ஷீரடி மண்ணை தேடி தினந்தோறுமே ஆயிரக்கணக்கான சாய் பக்தர்கள் இந்தியா மற்றும் இல்லை உலக நாடுகளிலிருந்துமே இங்கே வந்துட்டுருக்காங்க. இந்த பாபா வாழ்ந்த இந்த புனிதமான ஷிரடி கிராமம் வந்து ரொம்ப ரொம்ப ஒரு சர்வ சக்தி படைத்த ஒரு அற்புதமான ஒரு கிராமம் தான் இந்த ஷிரடி கிராமம். நம்ம பாபா ஷிரடிக்கு எப்போ வந்தாரோ அதிலிருந்தே இந்த ஷிரடி வந்து ரொம்ப ரொம்ப ஒரு சர்வ சக்தி படைத்த ஒரு இடமா திகழ்து. அப்படிப்பட்ட பாபா ஷிரடியில் சுமார் 60 ஆண்டு காலங்கள் வாழ்ந்து பல அற்புதங்கள் பாபா நடத்தியிருக்கார் சாய்ராம். பாபா வாழும் பொழுதும் பல அற்புதங்கள் நடத்தியிருக்காரு. பாபாவுடைய சூத உடல் மறைஞ்ச பிறகும் பாபா இன்று வரையுமே தன்னை நாடி வரக்கூடிய பக்தர்கள் வாழ்க்கையில் பல அற்புதங்களை தொடர்ந்து நடத்திட்டு இருக்காங்க. அதனால தான் ஷிரடியில் எப்பவும் நம்ம சாயப்பாவுடைய பக்தர்கள் எண்ணிக்கை அதிகரிச்சுட்டே போயிட்டுருக்கு. தினந்தோறுமே பக்தர்கள் வெவ்வேறு ஊர்லேருந்து வராங்க. வந்துட்டு பாபாவுடைய தோரகமாயில போய் வணங்குறாங்க, சமாதி மந்திரில் போய் வணங்குறாங்க, பாபாவுக்கு நன்றிகளும் நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவிக்கிறாங்க. நம்மளும் பாபா கிட்ட ஒரு பிரார்த்தனை வைக்கிறோம். ஒரு நியாயமான பிரார்த்தனை தான் நம்ம வைப்போம். பாபா எனக்கு ஒரு நல்ல வேலை கிடைக்கணும், பாபா எனக்கு நல்ல ஒரு வாழ்க்கை அமையணும், பாபா நான் வீடு கட்டணும், இப்படி ஒவ்வொரு சாய் பக்தர்களுக்குள்ளேயே வெவ்வேறு பிரார்த்தனையை பாபா கிட்ட வைக்கிறோம். நம்ம பாபா கிட்ட பிரார்த்தனை வைக்கும் பொழுது இதயபூர்வமாக முழு சரணாகதியோட நம்ம அந்த பிரார்த்தனையை பாபாவுடைய திருவடியில் வைக்கணும் சாய்ராம். நம்ம பிரார்த்தனையை பாபா கிட்ட வச்சுட்டு நம்மளுடைய கடமையை நம்ம தொடர்ந்து செஞ்சுட்டு இருப்போம். உதாரணம், நம்ம ஒரு வீடு கட்டணும். அந்த வீடு கட்டுறதுக்கு நம்ம என்ன முயற்சிகள் நம்ம எடுக்கணும், அந்த ஃபினான்ஷியல் ஆகட்டும், அதே போல் நம்மளுடைய திருமண வாழ்க்கைக்கு நம்ம என்ன முயற்சி எடுக்கணும், அதே போல் வேலை வாய்ப்புக்கு நம்ம என்ன முயற்சி எடுக்கணும், படிப்புக்கு நம்ம என்ன முயற்சி எடுக்கணும். இந்த முயற்சி எடுக்கும் பொழுது ஒவ்வொரு நாளும் நீங்கள் வந்து பாபாவை வீட்டில் வேண்டுவீங்க. அப்படி வேண்டும் பொழுது, பாபா இன்னைக்கு இந்த விஷயத்துக்காக நான் முயற்சி பண்ணியிருக்கேன், பாபா என் முயற்சிகளை வெற்றியடைய எனக்கு எப்பொழுதும் நீங்கள் துணையாக இருந்து எங்களை நீங்கள் ஆசீர்வதிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அந்த முயற்சியை மேற்கொள்ளுங்க. கண்டிப்பாக அந்த முயற்சிக்கு பாபா வழிகாட்டுவார். அந்த வழி வந்து உங்களுக்கு வெற்றி பாதையில் இட்டு செல்லும். அப்படி வெற்றி பாதையில் இட்டு செல்லும் பொழுது உங்களுடைய அந்த பிரார்த்தனையை வந்து பாபா வந்து சீக்கிரமாக சக்ஸஸ் பண்ணுவார். அப்படி பாபா உங்கள் பிரார்த்தனையை நிறைவேற்றும் பொழுது உங்களுடைய மனசுக்கு கிடைக்கிற ஆனந்தம் வந்து பேரானந்தமாக இருக்கும். நீங்கள் சாய்க்கு வந்து கோடான கோடி நன்றிகள் தெரிவிப்பீங்க. அப்படி கோடான கோடிகள் நன்றி தெரிவிக்கும் பொழுது சாய் உங்களை ஷிரடிக்கு அழைப்பார். அப்போ நீங்கள் துவாரகமாய்க்கு போயிட்டு பாபாவுக்கு மீண்டும் மீண்டும் நன்றிகளை சொல்லுவீங்க. அப்படி தான் இன்றைக்கும் நிறைய சாய் பக்தர்கள் பாபாவுடைய இந்த துவாரகமாய்க்கு போயிட்டுருக்காங்க. இந்த துவாரகமாய்க்கு போய் பாபாவுடைய திருவடியை வணங்கி பாபா கோடான கோடி நன்றிகளை ஒவ்வொரு பக்தர்களுமே சொல்கிறாங்க. அதே போல் பாபாவுடைய இந்த துவாரகமாய் பார்த்தீங்கன்னா சர்வ சக்தி படைத்த ஒரு சாந்தி நிலையம். இந்த துவாரகமாயில் நீங்கள் சாயை தேடி சாயோடைய அன்பை பெறறதுக்கு முழு நம்பிக்கையோடைய நீங்கள் போனீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் உங்களுடைய குறிக்கோளை நீங்கள் அடையிறது வந்து உறுதி. இதில் எந்தவித மாற்றமும் கிடையாது சைராம். சைராம், நம்ம பிரார்த்தனையை நிறைவேறத்துக்கு நமக்கு கொஞ்சம் கால அவகாசம் பாபா கொடுப்பாரு. இந்த கால அவகாசத்தில் சில விஷயங்களை பாபா உங்களுக்கு உணர்த்துவார். நம்ம கூட சில உறவுகள் நம்ம கிட்ட இருந்து விலகும், சில உறவுகள் நமக்கு நன்மை பயக்க நம்ம கிட்ட வருவாங்க. சில உறவுகள் வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது சொல்லிக்கிட்டு நம்ம பண்ணுற காரியத்தை வந்து தடங்கல் பண்ணுவாங்க. இது எல்லாமே பாபா உங்கள் கண்ணுக்கு முன்னாடி நிகழ்த்துவார். அப்படிப்பட்ட மனிதர்களிலிருந்து நீங்கள் கொஞ்சம் விலகியே இருங்க. ஏன்னா நல்லதை மட்டும்தான் சாய் உங்களுக்கு கொடுப்பாரு. எது உங்களுக்கு நல்லதோ, எது உங்களுக்கு சிறந்ததோ, இந்த புனிதமான துவாரகமாயில அமர்ந்திருக்கும் நம்ம சத்குரு ஷிரடி சாய்நாதர் உங்கள் அனைவருக்குமே கொடுப்பாரு. பாபாவுடைய திருப்பாதத்தை உறுதியாக பிடிங்க. யார் கைவிட்ட போதிலும் என் சாய் என்னை கைவிட மாட்டார், எனக்காக என் சாய் இருக்காரு அப்படின்னு மனதார பாபா கிட்ட பிரார்த்தனை பண்ணுங்க. கண்டிப்பாக உங்கள் பிரார்த்தனை நிறைவேற பாபா உங்களுக்கு துணையாக இருப்பார். ஒவ்வொரு பக்தர்களுமே ஒவ்வொரு தேடல்கள் இருக்குது. அந்த தேடல்கள் வந்து நம்ம பாபாவுடைய திருவடியில் வைப்போம். கண்டிப்பாக கருணை உள்ள சாய்நாதர் வந்து இப்பிறவியில் நம்மளை காக்கவே அவர் வந்து ஷிரடியில் அவதரிச்சிருக்காரு. அவர் வந்து வாழும் தெய்வம், பேசும் தெய்வம், நடமாடும் தெய்வம், இப்படி பாபாவை பல்வேறு விதமாக நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். அப்படிப்பட்ட பாபாவுடைய திருவடியை தேடி ஒவ்வொரு பக்தர்களும் இந்த துவாரகமாய்க்கு வராங்க. அவருடைய திருப்பாதத்தை தஞ்சமடைகிறாங்க. நாமமும் இந்த வாழ்க்கையில் நமக்கு இருக்கிற இந்த கொஞ்ச காலம் வாழ்க்கையில் பாபாவுடைய திருவடியில் நம்ம தஞ்சம் அடைவோம். நம்மளுடைய வாழ்க்கை வந்து ரொம்ப ரொம்ப நல்லாவும் இருக்கும், எதிர்காலமும் சிறப்பாக இருக்கும் சொல்லிட்டு நம்ம பாபா கிட்ட தொடர்ந்து பிரார்த்தனை செய்வோம். நம் எல்லோருக்கும் இறைவன் ஒருவரே எஜமானர் ஷீரடி சாய்பாபா. ஸ்ரீ சாயை பணிக. அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும். சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகாராஜ் கி ஜெய். சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகாராஜ் கி ஜெய். ஓம் அனந்த கோடி பிரம்மாண்ட நாயகா ராஜாதிராஜ யோகிராஜ பரபிரம்மா ஸ்ரீ சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகாராஜ் கி ஜெய். அல்லா மாலிக்.